வணக்கம் தமிழ் மன்ற விழாவுக்கு வருகை தந்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் தமிழ் மொழியின் மீது ஆர்வம் கொண்டு இந்த குழந்தைகள் இங்கே தமிழ் பேச வந்திருக்காங்க இந்த பட்டிமன்றம் முழுவதும் நீங்கள் அவங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் ஆதரவையும் அளிக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு வாழ்க்கையில் பெரிதும் முன்னேற துணை புரிவது சத்திய வழியா சாதுரிய வழியா இங்கே கொடுக்கப்பட்ட நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிற காரணத்தினால நான் எதுவும் முன்னுரை எதுவும் சொல்லாமலேயே பட்டிமன்றத்துக்கு நேரடியாக சென்றிருங்க முதலாவதாக சத்திய வழியே பெரிதும் துணை புரியும் என்று செல்வி ஸ்ரீயா சரத் அவர்கள் பேசுவார் தமிழுக்கு அமஜின்ற பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்க உயிருக்கு நீர் உயிருக்கு நீர் சாக்ரமேட்டோ தமிழ்நாள் உள்ளங்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் வாழ்க்கையில முன்னேற பெரிதும் துணை புரிவது சத்திய வழியே என்று பேச வந்திருக்கேன் என்ன தெரிஞ்சுக்கலாம் இந்த மூன்றிலும் வாழ்வதே சத்தியம் சாதுரியமா இருப்பவர்கள் மனசு நினைப்பாங்க ஆனா பேசும்போது அப்படியே மாத்தி பேசுவாங்க ஒருத்தரோட மனசும் பேச்சும் ஒன்னா இல்லனா நேர்மையாக இல்லலாம் யாருக்காச்சும் மேல நம்பிக்கை வருமா வராது கண்டிப்பா வராது நம் நாட்டு பண்பாடு சத்திய மரம் இந்த ரெண்டு தல்வி தானே உள்ளது ஆமா நம் முன்னோர்கள் நீதி தவறாத நல்லாட்சியே செங்கோல் ஆட்சி என்று சொன்னார்களே தவிர சாதுரி ஆட்சி எங்கேயாவது சொல்லி கேட்டிருக்கீங்களா இல்ல நேர்மே அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடிப்போடுங்கள் யானம் பெறலாம் சத்தியத்தை நீங்க இந்த பாட்டோட பொருள் வாழ்க்கையில மிக உயர்ந்த குறிக்கோள் என்றால் அது ஞானம் அடைவது சத்திய வழியில செல்லாமல் அடைய முடியுமா இப்ப நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன் இதுலேயே உங்களுக்கு விடை கடிச்சிடும் நம்ம இந்திய நாட்டின் சின்னத்துல என்ன எழுதியிருக்கு சத்தியமே ஜெய்கோ நடுவர் ஐயா நம்ம தமிழ்நாட்டு அரசு சின்னத்துல எங்க சாதனம்தான் வெல்லும் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்ல நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ராஜா நிறம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அப்புறம் நம்ம வாத்தியார் என்ன சொல்லிருக்கா வாழ்க்கையில முன்னேற சத்திய ஒளியில தான் செல்லணும் ஆண்டவன் சாதுமா இருப்பவர்களுக்கு அள்ளி கொடுப்பான் கை விட்டுருவான் வாழ் வாழும் வாழ்க்கையில உண்மை இல்லை என்றால் வாழ்வின் பேருண்மை எப்படி அறிந்து கொள்ள முடியும் இப்ப நான் நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்கிறேன் நன்றி தமிழில் பாட்டோடு சேர்ந்து பாடிய சிரியா சரத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து சாதுரிய வழியே சிறந்தது என்று ஜெசிகா பிரதீப் அவர்கள் பேசுவார் அன்னை தமிழையும் வந்திருக்க எல்லாரையும் வணங்கி வாழ்க்கையில் முன்னேற சாதுயம் தான் முக்கியம் நான் பேச வந்திருக்கேன் இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்களா இருந்தா நம்ம சக்தி வழியில நடக்கலாம் ஆனா கெட்டேன் இருக்கவங்களும் இருக்கிறாங்களே அதனால நம்ம சாதுரியமா இருக்கணும் சாதுமா இருந்து எப்படி புலர்ச்சிக்கலான்னு ஒரு உதாரணம் சொல்றேன்னு கேளுங்க ஒரு பழம் வியாபாரி ஒரு பேருந்துல அஞ்சு பழம் பத்து ரூபாய்க்கு விற்கிறாரு யாருமே வாங்கல அதுக்கப்புறம் வித்து அறுபது பழம் வித்து முடிச்சிடான் அந்த பையன் யாரு தெரியுமா முன்னாடி வித்தாருந்த வியாபாரி அவங்க கடையில வேலை செய்யற பையன் தான் அவன் அந்த வியாபாரி முதலே ஆறு பழம் பத்து ரூபாய்க்கு வித்திருந்தாலும் யாருமே வாங்கிருக்க மாட்டாங்க ஆனா அவங்களோட சாதுரியத்தால் தான் இவ்வளவு பல விக்க முடிஞ்சது இந்த சாதுரியம் தேவைதாங்க சாதுரியனா என்ன சாதுரியனா நம்மளோட பேச்சு தெருமே நம்மளுக்கு சாதுரியமா பேச தெரியலனா ஒரு தொழில் கூட செய்ய முடியாது எதிர்கட்சி தோ எதிர்கட்சி தோலை ஸ்ரீயா அவர்கள் சொன்னாங்க சாதுரியமா இருக்கவங்க மனசுல வச்சுட்டு வேற ஏதாவது வெளியே பேசுவாங்க அவங்கள நம்பவே முடியாது சொன்னாங்க அதுக்கு இன்னொரு தான சொல்றேன்னு கேளுங்க ஒரு பையன் ஒரு கடுமையான காற்றுலாயில கஷ்டப்படுறான் அவனுக்கு காதும் சரியா கேட்கல அதனால எட்டு வயசுதான் பள்ளிக்கே போறான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க ஆசிரியர் ஒரு கடிதம் எழுதி அம்மா கிட்ட கொடுக்க சொல்றாங்க அந்த கடிதம் என்ன சொல்லிக்குன்னா உங்க பையன் கடி வளர்ச்சி கம்மியா இருக்கு அவனுக்கு பள்ளி உள்ள எக்ஸாம பாஸ் பண்ண மாட்டான் இன்னும் பள்ளிக்கு அனுப்பாதீங்க அந்த அம்மா ரொம்ப கவலைப்பட அனுப்பிச்சிட்டாங்க அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட கேட்டான் அம்மா அந்த அவனதான் எழுதி இருக்கு அந்த அம்மா சொன்னாங்க நீ ஒரு பெரிய அறிவாளி அதனால நீ வீட்ல இருந்தே படிக்கலாம் இருந்து அவங்க அம்மா அப்பா புத்தகம் வாங்கி கொடுத்து பாடம் சொல்லி கொடுக்குறாங்க அந்த பையன் சீக்கிரமாவே ஒரு பெரிய அறிவியல் அறிஞர் அந்த பையன் யாரு தெரியுமா அந்த பையன்தான் அவளுக்கு நிறைய கண்டுபிடிப்பு கொடுத்த டாமஸ் ஆல்வாடிசன் சொல்லுங்க நடுவரே அந்த அம்மா உண்மையை சொல்லியிருந்தா அந்த பையனோட தன்னம்பிக்கையே போயிருந்திருக்கும் இந்த உங்களுக்கு மிகப்பெரிய விஞ்ஞானியே இருந்திருக்கும் என்ன ஸ்ரீயா நீங்க மட்டும் தான் சூப்பர் ஸ்டார் டைலாக் சொல்வீங்களா நான் ஒன்னு சொல்றேன் சகுனிகள் நெரிஞ்ச உலகத்துல சாமர்த்தியமோ சாணிக்குத்தானோ இருந்தாதான் நழுவங்களால வாழவே முடியும் அதனால முக்கியம் சாது பேச்சு நன்றி வணக்கம் அழகு தமிழில் அருமையான கருத்துக்களை சொன்ன ஜெசிகா பிரதீப் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து சத்திய வழியே சிறந்தது என்று செல்வி தியா பிராங்க் அவர்கள் பேசுவார் வணக்கம் பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே நீதி மாறா நடுவர் அவர்களே மற்றும் வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உள்ளத்தாலும் சொல்லாலும் பொய்யாத ஒழுகுவது சத்தியம் சத்திய வழியில் செஞ்ச சொர்க்கத்தை அடைந்த ஹரிச்சந்திர மன்னனை இன்றளவும் குழந்தைட்டு வரோங்க உண்மையும் நேர்மையும் இருந்தா போதும் தடை கற்கள் கூட படிக்கற்கா மாறுங்க சோதனையாவும் சாதனையா மாறும் ஆரம்பத்துல கடினமா தெரியுது அனைத்தும் இறுதியில் நிறைவான புகழ் கிடைக்க வழி வகுக்கும் எதிர்கட்சி தோழி ஜெசிகா பேசும்போது சொன்னாங்க சாதுரம் என்பது பேச்சு திறனாமாங்க உண்மை மறைத்து சாமர்த்தியமா பேசினால்தான் வாழ்க்கையில பிழைக்க முடியுமா ம் இங்க பாட்டி சொல்லுவாங்க தேனா பேசுறவன் தேலா பேச இருப்பானா அவங்க சொன்ன சாதுரத்துக்கு இப்போ அர்த்தம் புரிஞ்சிருக்குமே இதா விடுங்க இந்த காலத்திற்கு தகுந்த மாதிரி சொல்லணும்னா சமீபத்தில் வெளியாகி வெற்றிகரமாக டிராகன் படத்தை சொல்லாங்க படிக்கிற வயசுல படிக்காம நாப்பத்து டரையர் வயசுக்கு இளைஞர் சாதுரியமாக யோசிச்சு குறுக்கு வழியில முன்னேறும்னு ஒரு வழியில முன்னேறும் அது எத்தனை யாரும் பார்க்க மாட்டாங்க யாருக்கும் எதுவும் தெரியாது என்று நம்ம நினைத்து செய்யற ஒவ்வொரு காரியங்களும் யாரோ ஒருவரால் கண்காணிக்கப்படும் என்பதை மறந்து விடுகிறோம் அதன் பிறகு நிம்மதி இருக்குமா கண்டிப்பா இருக்காது கீழத்தில் ஒரு அழகான வரி ஒன்று நோ ஆமாங்க உண்மை வாழ்வில் முன்னேற விடலாம் நினைப்பவர்கள் தங்களே அறியாமல் இன்னொருவருக்கு இன்னல் விளைவித்து வாழ்வில் தட்டி படித்து விடுகின்றனர் என்ற கருத்தை மிக ஆழமாக சொல்லியிருப்பார்கள் உண்மை மறைத்து சாதுரியமாக நடந்தால் துன்பமே மென்றும் நிறைவாக பொய்யாமை பொய்யாமை ஆற்றேன் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று வள்ளுவன் வாழ்க்கை கேட்ப பொய்யாமே மரத்தியே பொய்யாக்காது துழந்து செய்து வந்தார் பிறார செயல்கள் எதுவும் செய்யாத போதிலும் அது நன்மையை தரும் என்று கூறி வாழ்வில் முன்னே பெரிதும் துணை புரிவது சத்தியவழியே என்று கூறி எங்கள் அணிக்கே தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த எஸ் எம் தமிழ் மன்றத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக பேசிய திவ்யா பிராங்க் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து சாதுரிய வழியே சிறந்தது என்று சிவாணி பாபு அவர்கள் பேசுவார் அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள் வாழ்வில் முன்னேற பெரிதும் சாது பேச வந்திருக்கேன் நடுவரே சாதுரிய வழினா என்ன எங்க எதை எப்படி பேசணும் எப்படி செய்யணும் எந்த இடத்துல எதை பேசக்கூடாதுன்ற வாழ்க்கை நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிறது உதாரணமா ஒரு குழந்தைக்கு கசப்பான மருந்த சாதுரியமாக எப்படி தேனில் கலந்து கொடுக்குறோமோ அந்த மாதிரிங்க ஆ இன்னொன்னு ஒன்று சொல்ல மருந்த டென்னில் இருந்து வந்து தியா டிராகன் பட ஹீரோ பொய் சொல்லி மற்றவங்களை ஏமாற்றி முன்னுக்கு வந்தது சொல்லிட்டு சாதுரியமாக இருந்தால் கஷ்டம் வரும்னு சொல்றது எப்படிங்க ப்ரோ நீங்கள் படத்தை சரியா பார்க்கல போல ஒர் ப்ரோ வெரி ராங் ப்ரோ சா செல்ஃபிஷாக யோசிச்சு மற்றவங்களை ஏமாற்றி முன்னேறினா அதுக்கு பேர் சாதுரியம் இல்லைங்க அதுக்கு பேர் ஏமாத்து வேலை ஏமாத்து வேலைக்கும் சாதுரியத்துக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது எதிரணி தோழிகள் எல்லாமே ஒரு கதை சொன்னாங்க இப்போ நான் ஒரு கதையை சொல்கிறேன் கேளுங்க ஒரு கிளாஸ் ரூமில் டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பையன் அவனோட பணத்தை காணோன்னு ஆள ஆரம்பிச்சிட்டான் ஒரு செகண்ட் அந்த டீச்சர் யோசிச்சுட்டு ஒரு முண்டியெல்லாம் டெஸ்கில் வச்சுட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியே போக சொல்லிட்டாரு ஒருத்தர் ஒருத்தர உள்ள போங்க பணத்தை எடுத்தவங்க உண்டியல்ல போட்டுருங்க எடுக்காதவங்க உண்டியல்ல தொட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு எல்லாரும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உண்டியல்ல பார்த்தா பணம் இருந்தது டீச்சரோட சாமர்த்தியத்தால தேர்டு போன பணமும் கிடைச்சது தேர்டின ஸ்டூடெண்ட் டீச்சர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவனோட தப்பை எடுத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது இத தாங்க நாங்கள் சாதுரியன்னு சொல்றோம் நடுவரே எல்லா இடத்திலையும் சாதுரியம் மட்டும் இல்லைன்னா திறம்பட எந்த செயலையும் செய்யவும் முடியாது முன்னேறவும் முடியாது ஆக வாழ்வில் முன்னேற பெரிதும் தேவைப்படுவது சாதுரிய வழியே என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுக்கி விடை நன்றி வணக்கம் மிக சிறப்பாக பேசிய சிவாணி பாபுக்கு நன்றி அடுத்து சத்திய வழியே சிறந்தது என்று அவாந்திகா விஜய் அவர்கள் பேசுவார் அவையோருக்கு வணக்கம் வாழ்வில் முன்னேற பெரிதும் துணை புரிவது எது சந்தேகமே இல்லாமல் அது சத்திய வழிதான் அஹிம்சை வழியில போராடி அறநெறியில் சென்று இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று கொடுத்து சரித்திரம் படைத்தவர் மகாத்மா காந்தி எளிமையும் நேர்மையும் கொண்டு இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக உயர்ந்தார் ஐயா அப்துல் கலாம் இந்த இருவரும் உலக மக்களின் வழிகாட்டியாக இன்றும் போற்றப்படுவதற்கு என்னங்க காரணம் அவங்க சத்திய வழியில நின்று சாதனை செய்ததால் தானே எதிர்கட்சி தோழிகள் ஜெசிகாவும் சிவானியும் சாதுரியத்தில் பொய்யே இல்லை என்று எத்தனை உதாரணங்களை கொடுத்தாலும் சாதுரியம் என்றால் அது சுயநலமே அதிகம் நினைத்த செயலை அடைவதற்காக அடுத்தவர்களை பொய்யாக பாராட்டி பல சமயங்களில் பிறருக்கு தீங்கு வளைவித்து தான் செயலை அடைகிறாங்க இதுக்கு பேர் தான் சாதுரியம் அது எப்படி அறமாகும் மகாபாரதத்துல வீரத்தையும் வியந்து போனான் துரியோதனன் கெட்ட எண்ணங்கள் நிறைந்த துரியோதனன் தன் எதிரி அர்ஜுனனை வீழ்த்த கர்ணனை அங்கு தேசத்தை அரசனாக்கி சாதுரியமாக பாண்டவர்களுக்கு எதிராக போர் புரிய வைத்தான் வாழ்நாள் முழுவதும் துரியோதனனும் சகுனியும் குறுக்கு வழியில சென்று பல வெற்றிகளை அடைந்தாலும் இறுதியில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று நான் இங்க விளக்க தேவையில்லை இன்னொரு உதாரணம் சொல்றேங்க அமெரிக்கால கருப்பின மக்களுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று கொடுத்தார் ஐயா அப்ரஹாம் லிங்கன் அவரோட பதவிக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது ஆனால் தன் கொண்ட கொள்கையால் நின்று சற்றும் பின்வாங்காமல் அடிமைத்தனத்தை ஒழித்தார் சத்திய வழியில நின்று இந்த சாதனை செய்ததால் எல்லாரும் அவரை ஆனஸ்ட் ஏவ் என்று புகழ்ந்தாங்களே தவிர யாராவது அவரை டிப்ளமேட்டிக் ஏவ் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கீங்களா இறுதில்ல சத்திய வழி கடுமையானதுதான் ஆனால் கிருஷ்ணர் சொன்னதைப் போல தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்று கூறி தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்து வாழ்வில் முன்னேற பெரிதும் துணை புரிவது சத்திய வழியே என்று கூறி என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அருமையான உதாரணங்களை கொடுத்து அழகாக பேசிய அவந்திகாவிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து சாதுரிய வழியே சிறந்தது என்று செல்வி மாயா மாதவன் அவர்கள் பேசுவார் அவை ஓருக்கு வணக்கம் வாழ்க்கையில் முன்னேற சாதுரியம் மிக மிக அவசியம்னு பேச வந்திருக்கேன் முதல்ல எதிரணி தோழி சொன்னதுக்கே வருவோம் பாண்டவர்கள் நேர்மையாக இருந்ததால இறுதியில் தர்மமே வென்றது என்று சொல்லி முடிச்சாங்க நம்ம அவந்திகா ஆனா தர்மத்தை நிலைநாட்ட காரணமாக இருந்தது கிருஷ்ணரின் சாதுரியம் தவிர வேற என்னங்க இது தெரியாம போச்சு அவந்திகாவுக்கு புராண காலத்தை விடுங்க இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வருவோம் இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு கேட்குறேன் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நேர்மையா இருக்கிறவங்க அதிக ப்ரொமோஷன் வாங்குறாங்களா இல்லை சாதுரியமாக பேசுறவங்க அதிக ப்ரொமோஷன் வாங்குறாங்களா உண்மையை சொல்லுங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது சாதுரியமா இருக்கிறவங்க தான் அதிக ப்ரொமோஷன் வாங்குறாங்கன்னு இன்னொரு விஷயம் என்னன்னா மேலதிகாரி சாதுரியமா இல்லாம ரொம்ப நேர்மையா இருந்தாலும் சிக்கல் தாங்க நடந்த சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க ஒரு ஒரு எம்ப்ளாயி ஒரு நிறுவனத்துல ஒரு முக்கியமான பிரசன்டேஷன் கொடுத்துட்டு இருந்தாரு ஆனா அது அவருடைய முதல் ப்ரெசன்டேஷன்னால பதத்தத்தில் சரியாவே பண்ண முடியல அவருடைய மேலதிகாரியும் நீங்க நல்லாவே பண்ணல அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்லித்தாரு இது அந்த ஊழியரோட கொஞ்சம் நெஞ்ச தன்னம்பிக்கையும் உடைச்சிருச்சு அவர் அந்த வேலையை விட்டே போயிட்டாரு இதே அந்த மேலதிகாரி நீங்கள் உங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் சாதுரியமாக சொல்லியிருந்தா அவரும் இன்னும் நல்லா வேலை செஞ்சிட்ருப்பாரு ஒரு திறமையான ஊழியரை அவரும் அவருடைய நிறுவனமும் இழந்திருக்காரு சாதுரியவாதிகள் சத்தியத்திற்கு எதிரானவர்கள் இல்ல அவர்கள் செயலை உணர்ந்து புரிஞ்சு நடந்து கொள்றவங்க இதத்தான் எழுத்தாளர் ஜெயகாந்தன் உண்மையை காட்டிலும் ஒருவரின் நம்பிக்கையை சிதைக்காமல் இருப்பதே மிகவும் முக்கியம்னு சொல்லியிருக்காரு மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம் அடுத்தவர்களின் மனம் வருந்தாமல் பேசுவதே அறம் அதுவே சாதுரியம் சாதுரியம் என்பது ஒரு தலைமை பண்புங்க தலைமை பண்பு இல்லாமல் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் இதனால் குடும்பம் தொழில் வணிகம் அரசியல் அதிகாரம் இவை எல்லாவற்றிலும் இலக்கை அடைந்து வாழ்க்கையில் முன்னேற முதன்மையானது சாதுரியமே சாதுரியமே என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் தமிழ் மன்றத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையாக பேசி முடித்த செல்வி மாதவனுக்கு நன்றி கொண்டு அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழை இவ்வளவு அழகாக உச்சரித்து பேச முடியும் என்று நிரூபித்த இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உங்களது கைத்தட்டல் மூலம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப நான் நேரடியாக தீர்ப்புக்கு போகிறேங்க இது பட்டிமன்றம் இல்லை நீங்கள் எங்கள் மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது வந்து சிந்தனை மன்றம் சிந்தனை மன்றம்ன்றதுனால நீங்கள் பட்டிமன்றத்தின் முடிவு மாதிரி இது இருக்காது இரண்டு அணிகளிலும் பிள்ளைகள் பேசிய விதத்தை நன்றாக ஆராய்ந்து நாம் முடிவுக்கு போகலாங்க சத்திய வழியா சாதுரிய வழியா இந்த இரண்டு வழிகளில் முன்னேறுவதற்கு எது அதிகம் துணை பெறுகிறதுன்னு பார்க்கோம் இப்போது நம்ம வாழ்க்கை குறிக்கோளை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க ஒன்று வந்து குடும்ப வாழ்க்கை இன்னொன்று வந்து துறவர வாழ்க்கை நீங்கள் திருக்குறளில் இருக்கிற இல்லறம் துறவரம் மாதிரி தான் அப்படி பிரித்தாதான் இந்த பட்டிமன்றத்தோட முடிவை வந்து நம்ம சரியா அணுக முடியும் இங்க குடும்ப வாழ்க்கைன்றது வந்து என்னன்னா கல்வி தொழில் பொருளாதாரம் அரசியல் பதவி உறவுகள் எல்லாமே குடும்ப வாழ்க்கையில வந்துடுங்க குடும்ப வாழ்க்கையில யாரெல்லாம் இருக்காங்க திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆனவர்கள் பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாருமே சொல்லப்போனா பெருவாரியான மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் குடும்ப வாழ்க்கையில இருக்கிறதா நீங்க இப்ப எடுத்துக்கோங்க அடுத்து வந்து துறவர வாழ்க்கை துறவர வாழ்க்கைன்றது நான் சொல்றது வந்து சந்நியாசம் போறதில்லை வெளியில போயிட்டு குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே பற்றுகளை துறந்து ஞானம் அடைய விழைபவர்கள் ஆன்மீக வழிக்கு செல்பவர்கள் அவங்க தான் வாழ்க்கை ஸோ இந்த ரெண்டு வாழ்க்கையில தனித்தனியா எது வந்து முக்கியம்னு இப்ப பார்க்கலாங்க முதல்ல நமக்கு தெரியும் குடும்ப வாழ்க்கையை நம்ம போகலாம் சத்திய வழியில குழப்பம் எதுவுமே இல்லை ஆனால் சாதுரியத்தில் பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும் சாதுரியத்தில் நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியமும் இருக்கு கெட்ட நோக்கம் கொண்ட சாதுரியமும் இருக்கு நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியம்னா என்ன நான் இங்க பசங்க சொன்ன உதாரணத்தை வச்சே சொல்றேன் சிவானி பேசும்போது சொன்னாங்க இல்லையா ஆசிரியரோட கதையை சொன்னாங்க இல்லையா திருடுனது யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது சரி கிடையாது திருடன்க காட்டி கொடுக்காம அவனோட தன்னம்பிக்கையை சிதைக்காம அவனுக்கு திருத்தி கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுக்கறது தான் சாதுரியம் இதுல பொய் எதுவுமே இல்லை இது நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியம் பொய் கிடையாது அவரோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பையனை அவமானப்படுத்தாமல் காப்பாற்றியது இந்த சாதுரியம் கெட்ட நோக்கம் கொண்ட சாதுரியத்துக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் நான் நிறைய சொல்லலாம் ஆனால் நான் பசங்க கொடுத்த எக்ஸாம்பிள் இருந்தே சொல்கிறேன் அவந்திகா பேசும்போது சொன்னாங்க மகாபாரதத்தில் கெட்ட எண்ணத்தோடு சாதுரியமாக செயல்பட்ட சகுனிக்கும் துரியோதனுக்கும் இறுதியில் என்ன ஆச்சு அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்குன்ற கெட்ட நோக்கில் செய்கிற செயல் எதுவுமே அறம் கிடையாது அறம் இல்லைன்னா நம்ம எதுவுமே செல்ல வேணாம் இந்த பிரபஞ்சமே அறமற்ற செயலை பார்த்து கொள்ளும் ஆகையால் எட்ட நோக்கம் கொண்ட சாதுரியத்தை இந்த பட்டிமன்றத்தில் இருந்து நான் விலக்கி வைத்து விடுகிறேன் ஏனென்றால் அது அறம் அல்ல நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியத்தையும் சத்திய வழியையும் இப்பொழுது நாம் ஒப்பிட்டு எது சிறந்தது என்று பார்ப்போம் நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியம் வந்து நமக்கு தெரியுங்க ஆனா இருந்தாலும் அதுல சில உண்மைகளை மறைக்கணும் சில சமயம் சின்ன சின்ன பொய்யும் பேச வேண்டியது இருக்கும் சின்ன பொய் இருந்தாலும் பொய் பொய் தானே என்ற கேள்வி நமக்கு வரும் இல்லையா உதாரணத்துக்கு நாம பெற்றோரா இருக்கிறோம் நமக்கு எவ்வளோ கடமைகள் இருக்கு பிள்ளைகளை வளர்த்து முன்னுக்கு கொண்டு வரணும் நம்ம வாழ்க்கை துணையை பாத்துக்கணும் நம்மளோட பெற்றோரை பாத்துக்கணும் இப்படி குடும்ப வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் தனித்தனியா கடமைகள் உண்டு அறம் உண்டு கடமையை செய்யாதது வந்து பெரிய மிகப்பெரிய தவறு அது ஒரு அறம் ஸோ ஆனால் இந்த உலகத்துல வந்து எல்லாருமே நேர்மையா இருக்காங்களா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நேர்மையா இருக்கிறாங்களா ஸோ நேர்மை இல்லாத உலகத்தில் மிகுந்த உலகத்தில் நாம நேர் வழியில் சத்திய வழியில் சென்று நம்முடைய கடமைகளை ஆட்ட முடியுமா கண்டிப்பாக முடியாது இங்கே ஜெசிகா சொல்றது போல தாமஸ் ஆல்வா எடிசனோட அம்மா கதையை அவங்க சொன்னாங்க அவங்க அம்மா என்ன பண்ணாங்க தன்னோட குழந்தைகிட்ட உண்மையை மறைச்சாங்க எதற்காக மறைச்சாங்க அந்த குழந்தைகிட்ட உண்மையை சொன்னா அந்த சின்ன வயசுலேயே மனம் நொந்து அவனோட தன்னம்பிக்கை போயிடுன்னு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அதனால அவங்க வந்து அந்த ஆசிரியர் கொடுத்த கடிதத்தில் இருந்த உண்மையை சொல்லலை ஆனால் பொய் சொன்னாங்க அவங்களோட என்ன அவங்களோட நோக்கம் பெரியது செயலில் நேர்மை இல்லை என்றால் பரவாயில்லை அது இல்லை நம்முடைய நோக்கத்தில் தான் நேர்மை இருக்க வேண்டும் அது நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியத்தில் இருப்பது உண்மை நான் கேட்கிறேன் நல்ல நோக்கம் கொண்ட சாதிரியத்தில் இருந்தாலும் இன்னும் ஆதாரம் கொடுங்க நீங்க கேட்கலாம் திருக்குறளில் போங்க பொய்மையும் வாய்மையிடத்த உரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின் குற்றமற்ற ஒரு நல்ல காரியத்திற்காக பொய் சொன்னாலும் அது வாய்மைன்னு தான் வள்ளுவர் சொல்றாரு வாய்மையின் முதல் அதிகாரமே என்ன சொல்றாரு வாய்மையில வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அடுத்த உங்களுக்கு தீமை இல்லாத இருந்தா போதும் நீ மொய் சொல்றியோ சின்ன பொய் சொல்றியோ அது இல்லை தீமை இல்லாம இருந்தா போதும் நல்ல நல்ல குற்றம் இல்லாத இருந்தா போதும் அது வாய்மை தான் அப்ப நீங்க பாருங்க நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியம் அறம்தான் அதுல பொய் இருந்தாலும் நம்முடைய கடமைகளை ஆற்றுவதற்காக நம்முடைய உரிமைகளை அடுத்தவர்கள் தட்டி பறிக்காமல் இருப்பதற்காக நாம் செய்வது சிறிய பொய்யா இருந்தாலும் சாதுரியம்ன்றது சரிதான் அடுத்து சாதுரியத்தில் வந்து என்னன்னா ஓரளவுக்கு சத்தியம் இருக்கு சாதுரியத்துக்குள்ள ஆனா சத்தியம்ன்றது என்ன நம்ம என்ன மனசுல நினைக்கிறோமோ அதை தான் பேசணும் நம்ம என்ன பேசணுமோ அதை தான் செயலில் இருக்கணும் இந்த மூன்றும் ஒன்றா இருந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கடமைகளை நம்ம அறத்தை நிறைவேற்ற முடியுமா ரொம்ப கஷ்டம் கண்டிப்பாக முடியாது அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் குடும்ப வாழ்க்கையில் இதுதான் இப்படி இருக்குது அப்போ வந்து நமக்கு நல்லாக தெரிகிறது நல்ல நோக்கம் கொண்ட சாதரியம் முக்கியம் ஆனால் இது ஒரே ஒரு இடத்துல மட்டும் பொருந்தாதுங்க பிள்ளைகளுக்கு இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்போ நீங்கள் சாதுரியம் நல்ல நோக்கம் எப்படி கண்டுபிடிப்பீங்க அதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அறிவு வேணும் அதற்கு பக்குவம் வேணும் அறிவு வளர்ச்சி வேணும் சின்ன குழந்தைங்களால வளர்கின்ற குழந்தைகளால எது சாதுரியம் எது சாதுரியம் எது நல்ல நோக்கம் கெட்ட நோக்கம்னு கண்டுபிடிக்க முடியுமா தான் நம்ம முன்னோர்கள் சின்ன வயதுல இருந்து குழந்தைகளை நேர்மையோடு வளர்க்கணும்னு சொன்னாங்க பாரதி என்ன பாடினாரு பாரதி பொய் சொல்லக்கூடாது பாப்பா புறம் சொல்லலாகாது பாப்பான்னு தானே சொன்னாரு அது எதற்காக குழந்தைகள் இந்த உலகத்திற்கு வரும்போது நாம் சத்திய வழியை மட்டும்தான் காட்ட வேண்டும் அவங்களுக்கு மெச்சூரிட்டி பக்குவம் இல்லாததுனால அவர்களுக்கு சத்திய வழிதான் சிறந்த வழி அடுத்து இரண்டாவதாக நான் துறவர வாழ்க்கை சொன்னேன் துறவர வாழ்க்கை என்றது என்னென்னா அதுவும் வந்து நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியமானவங்க தான் அவங்க ஆனால் அவங்க வந்து வாழ்க்கையில் ஞானத்தை அடைய வேண்டும் என்ற நோக்குடன் மிகவும் உறுதியுடன் செல்பவர்கள் ஸோ அவங்களோட பீரியட் நீங்கள் எப்படி சொல்லலாம்னா ஒரு டிரான்சிஷன் டிரான்சிஷன் பீரியட் இதிலிருந்து நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியத்திலிருந்து சத்திய வழியில் நீங்கள் ஞானம் அடைவதற்கு தெர் இஸ் நோ ஷார்ட் நீங்க முழுவதும் சத்திய வழியில் சென்றால்தான் ஞானத்தை அடைய முடியும் அதனால இந்த பட்டிமன்றத்தின் முடிவை குடும்ப வாழ்க்கையில் நல்ல நோக்கம் கொண்ட சாதுரியமே சிறந்தது துறவர வாழ்க்கையில் சத்திய வழியே சிறந்தது பிள்ளைகளுக்கும் சத்திய வழியே சிறந்தது என்று சொல்லி பேச வாய்ப்பு தந்த சேக்கரமேட்டோ தமிழ் மன்றத்திற்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் இந்த குழந்தைகளுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் ஆதரவையும் அளிக்குமாறு மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்